காவத்தைக்கு மேலுள்ள இது எல்லா டிவிஷன் மாணவர்களுக்கும் ஒரு முக்கியமாக இருந்ததுதான் பிரஜாசக்தி நிலையம். இந்த பிரஜாசக்தி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டு பின்பு இது கைவிடப்பட்டது, மூடப்பட்டது ஒரு சிலருடைய அரசியல் தேவைகளுக்காக. இன்று அதை மீண்டும் புதுப்பித்து இந்த மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பதற்காக எமது அமைச்சிலிருந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாவை நாங்கள் ஒதுக்கியிருக்கிறோம். இந்த தேர்தல் முடிந்தவுடன் உடனடியாக அதுக்கான வேலைகளை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். இது உங்களோட ஊருக்கு நான் செஞ்ச சேவை இந்த மூணு மாசத்துல. சரி, அது மட்டுமல்லாது உங்க ஊருடைய வீதி இதுக்கான பணமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாதை சீர் செய்வதற்கான பணமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிக விரைவில் அதுக்கும் செய்யப்படும். எனவே அன்பார்ந்த மக்களே, இன்று நாட்டில் பாரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்று ஜனாதிபதியாக ஒரு விவசாயியின் மகன் இன்று ஜனாதிபதியாக இருக்கிறார். எனவே இந்த நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்துல அதிகமான நிதி வந்து கிராமப்புறங்களை அபிவிருத்தி செய்வதற்காகத்தான் ஒதுக்கி இருக்கோம். கிராமப்புறங்களை அபி அபிவிருத்தி செய்யணும். அதே போல கல்வி, சுகாதாரம், கல்விக்காக அதிகூடிய நிதியினை ஒதுக்கி இருக்கிறோம். இன்னைக்கு சொல்றாங்க கொஞ்சம் பேரு, அனுர வந்து நாலு மாசம் ஆச்சு, பாராளுமன்றத்தை தெரிவு செஞ்சு நாலு மாசம், அனுர வந்து ஆறு மாசம் என்ன செஞ்சாருன்னு கேட்கிறாங்க. நாங்க என்ன செய்ய, முதலாவது மக்களுடைய பணத்தை வீண் விரயம் செய்யாமல் உங்களுடைய பணத்தை நாங்கள் பாதுகாத்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு பிரதி அமைச்சர் வேற கட்சியில இருந்து வந்திருந்தா இன்னைக்கு எத்தனை வாகனங்கள், எத்தனை போலீசார், இதுக்கான சம்பளம் யாருட, அதுக்கான செலவு யார்கிட்ட, இல்ல உங்களோட காசு. அதை நாங்க மிச்சப்படுத்தி இருக்கோம், அதை செஞ்சிருக்கோம். அதுக்குதான் மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சாங்க. அடுத்தபடியாக இன்று தெரியும் அஸ்வசும, இன்றைக்கு அஸ்வசும வந்து தொகையை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம், காலத்தை நீடித்திருக்கிறோம். இன்று விசேடமாக தோட்டப்புறங்களிலே இந்த அஸ்வசும திட்டத்தின் மூலம் அதிகமான தோட்ட தொழிலாளருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல, ஒழுங்கான தெரிவு நடக்கல. நீங்க நிறைய பேருக்கு அஸ்வசம் இல்லாம இருக்கு. அஸ்வசம் இல்லாதவர்களுக்காக புதிதாக மூன்று லட்சம் பேருக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அந்த வேலையை ஆரம்பிக்கப்படும். என்ன செஞ்சேன்னு கேட்கிறாங்க. அடுத்து பாடசாலை மாணவர்களுக்கு வருடம் ஒன்றதுக்கு கற்றல் உபகரணம் கொள்வதற்காக ஆறாயிரம் ரூபாயை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். நீங்க அதை பார்த்திருப்பீங்க. அது மட்டுமல்லாது இன்னைக்கு முதியோருக்கான தொகையை அதிகரித்திருக்கிறோம். அரச ஊழியருக்கு, அரச ஊழியருக்கான அரச ஊழியருக்கான சம்பளத்தை நாங்கள் உயர்த்திருக்கிறோம். தனியார் ஊழியர்களுக்கான சம்பளத்தை உயர்த்துவதற்காக மலையக மக்களுக்கு, உங்களுக்கு தெரியும், கடந்த இந்திய அரசாங்கம் மலையக மக்களுக்காக பத்தாயிரம் வீட்டு திட்டத்தை வழங்கியிருந்தார்கள். அந்த பத்தாயிரத்து வீட்டு திட்டத்திலே கடந்த அரசாங்கம் ஆயிரத்தி ஐநூறு வீடுகளை தான் கட்டினார்கள். இந்த வருடம் ஐயாயிரத்தி எழுநூறு வீடுகளை மலையக மக்களுக்காக நாங்கள் கட்டி கொடுக்க தீர்மானித்திருக்கிறோம். அதுக்கு அடிக்கலும் நாட்டப்பட்டு விட்டது. கொஞ்சம் பேர் சொல்றாங்க தனி வீடா, மாடி வீடா, கோடி வீடான்னு.
அவங்களால செய்ய முடியல. எங்க அரசாங்கம் பத்தி கேட்கறாங்க. நாங்க தனிய தீர்மானமே எடுத்திருக்கோம் அரசாங்கம், மலையக மக்களுக்கு தனி வீடு திட்டம் தான் வரப்போகுது. அது மட்டுமல்லாத அவங்களுக்கான உரித்தோடு தான் அந்த வீட்டை நான் கட்ட போறோம். இப்ப மலையகத்தை பொறுத்தளவுல ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு. இந்த ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்களுக்கும் வீடு கட்டி கொடுப்பது சாத்தியப்படாது. ஏன்னா கூடவே இன்னொரு இந்தியாவில் இன்னொரு பத்தாயிரம் வீட்டுக்கு கொடுப்பாங்க. ஆனா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் குடும்பங்கள் இருக்கு. அரசாங்கத்துல அந்த ரெண்டு லட்சத்தி எண்பது மக்கள் எண்பது எண்பது மக்களுக்கும் வீடு கட்டி கொடுக்க முடியாது. அப்ப நாங்கள் தீர்மானிக்கிறோம், மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்குவதற்கு பத்து பேச்சஸ் காணியுடன் உங்களுக்கு உறுதி வழங்கப்படும் மிக விரைவில். அதை நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது மட்டுமல்லாத உங்களுக்கு தெரியும், இன்று தோட்டங்கள் தோட்டங்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறது. பசுமையாயிருந்த தேயிலை செடிகள் இன்று காடுகளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இன்று தோட்டத்துல நிறைய பேர் வேலை இல்லை, பார்த்தா அஞ்சு பேர் பத்து பேர் தான் வேலை செய்யறாங்க. அப்ப நாங்க மிக விரைவில் கம்பெனியோட பேசி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தோட்டப்பயிர்களை இரண்டு ஏக்கர் காணி உங்களுக்காக பயிர் செய்கைக்காக வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது இன்று மலையக மலையகத்தில் உள்ள இளைஞர் யுவதிகளின் தொழில் பயிற்சிக்காக ஐநூத்தி எண்பது ஐநூத்தி எண்பது மில்லியன் ரூபாவை நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம். ஐநூத்தி எண்பது மில்லியன் ரூபாவை. அதே போல பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு வழங்குவதற்காக நிதியை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். எனவே சிலர் அரசியலால் விரட்டியடிக்கப்பட்டவர்கள், மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் இன்று கேட்கின்றார்கள், இந்த அரசாங்கம் என்ன செய்தது என்று. அவர்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, எல்லா திருடனும் உள்ளே போவாங்க. இப்ப எல்லா திருடனும் பயம் வந்துருச்சு. அந்த பயத்துல தான் இன்னைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது அவதூறு செய்கிறார்கள். இந்த அரசாங்கம் நிச்சயமாக இந்த நாட்டில் மக்கள் பணத்தை திருடியவர்களுக்கு ஒரு காலமும் மன்னிப்பு வழங்க மாட்டோம். நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாருக்கு தண்டனை கிடையாது.